Hi all, welcome to Subraja Fashions Shop with Saras online boutique. Thank you so much. லாஸ்ட்டாக போட்ட ஆடியோ ஆஃபர் சேல்க்கு வந்து உங்களோட ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி அடுத்தடுத்து போடுற வீடியோஸ்க்கு உங்களுடைய வியூஸ், சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாம் கொடுக்குற மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கலெக்ஷன்ஸ்க்கு போகலாம். இதுவும் வந்து ஒரு ஆடியோ ஆஃபராக தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக வந்து batik nighties, batik nighties plus வந்து ஃபேப்ரிக்லேயே வர பத்திக் நைட்டிஸ் மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இதுவும் உங்களுக்கு ஆஃபர் சேலில் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் கலெக்ஷனை பார்க்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு வந்து பத்திக் குவாலிட்டி மாதிரியே ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட் இது. இதுதான் ஃபர்ஸ்ட் கலெக்ஷன். இதுதான் ஃப்ரண்ட் வியூ. இங்கே உங்களுக்கு வந்து மொபைல் பாக்கெட் இருக்கும். இது எல்லாமே டபுள் எக்ஸல் சைஸில் தான் கொண்டு வந்திருக்கோம். Armhole to armhole chest measurement பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் இருக்கும். ஹைட் வந்து ஃபிஃப்டி ஃபோர் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் பேக் வியூ. இது எல்லாமே மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஆடியோ ஆஃபர் சேலாக தான் கொண்டு வந்திருக்கோம். இது பத்திக் பிரிண்ட்லேயே வந்து பத்திக் ஒர்க் மாதிரி பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு டை அண்ட் டை மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு பிங்கிஷ் கலர். இது இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட்ஸ் இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு. இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஆடியோ ஆஃபர் சேல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து எங்கள் சேனலில் Subraja Fashions Shop with Saras online பொட்டிக்கை subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனும் கொடுங்க. இதுதான் செகண்ட் இது கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே வந்து ஃபேப்ரிக்ல வர பிரிண்ட்ஸ். இது இந்த ஒயிட் கலர் உங்களுக்கு வரதெல்லாம் ஃபேப்ரிக்ல வர பிரிண்ட்ஸு. பட் தூரத்துலேருந்து நீங்கள் பார்க்கும்போது இது ஒரு பத்திக் ஒர்க் மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து கம்ப்ளீட்டாக ஃபேப்ரிக்ல வர பிரிண்ட் தான் அது. இதான் உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூ. இது எல்லாமே உங்களுக்கு zip quality, premium quality, zip quality உங்களுக்கு இருக்கும். எல்லாமே மொபைல் பாக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும். இது back view. So video skip பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன ஆஃபர் சொல்கிறோம், என்ன ப்ரைஸில் சொல்கிறோம், என்ன டிஸ்கவுண்ட் சொல்கிறோம் எல்லாமே உங்களுக்கு புரியும். இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரீட்டெயிலுக்கு ஒரு ஷாப்பில் போய் நம்ம வாங்கினோன்னா இந்த batik quality four fifty to four eighty வரைக்கும் உங்களுக்கு சேல் ஆகும். ஸோ அது வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். இதுதான் பேக் வியூ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து என்ன ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு கொடுக்குறோன்னு உங்களுக்கு தெரியும்.
இதுதான் தேர்ட் கலெக்ஷன். இது ஒரு க்ரீன் கலரில் இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து பிரிண்ட்லாம் வந்து ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட் உங்களுக்கு. இது பார்க்குறதுக்கு அப்படியே பத்திக் ஒர்க் மாதிரி இருக்கும். பட் இது ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட்ஸ் இது. ஸோ இந்த பர்டிகுலர் நைட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில், ஆடியோ ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு ஜஸ்ட் டூ எயிட்டி ருபீஸில் கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸில் இருக்கும் உங்களுக்கு. பர் பீஸ் டூ எயிட்டி ப்ரைஸில் கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸில் இருக்கும். எங்களோட மார்ஜின் வந்து கம்ப்ளீட்டாக எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி நில் கூட கொடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கலெக்ஷன் பிடிச்சிருந்தா உடனே கிராப் பண்ணுங்க. The back portion இது நல்ல ஒரு க்ரீன் கலரில் இருக்குது உங்களுக்கு. The back portion. So இந்த ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்திக் இந்த பா இந்த மாதிரி ஒரு நைட்டிஸ் வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டில் போய் எடுக்கணும்னா உங்களுக்கு வந்து three fifty to four hundred ருபீஸில் இருக்கும். அது உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஆஃபர் ப்ரைஸில் டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் ஜஸ்ட் டூ எயிட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இதான் அடுத்த கலெக்ஷன். இதெல்லாம் பிராண்டட் நைட்டி குவாலிட்டி தான் உங்களுக்கு. மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு நைட்டி நம்ம வந்து ஷாப்பில் போய் எடுக்கிறோன்னா மினிமம் ஃபோர் ஹண்ட்ரட் இல்லாமல் நம்மளால் நைட்டிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. பட் அது உங்களுக்கு வந்து ஆஃபரில் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நாங்கள் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதான் அடுத்த கலர். இதான் ஃப்ரண்ட் வியூ. எல்லாமே ஜிப் குவாலிட்டி நைட்டி, ஓவர்லாக் இருக்கும். ச உங்களுக்கு வந்து மொபைல் பாக்கெட் இருக்கும். எல்லாமே double X L size. Armhole to armhole chest measurement உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி எயிட் இருக்கும், ஹைட் ஃபிஃப்டி ஃபோர் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி காட்டன் இருக்குது. காட்டன் மெட்டீரியல் இது. இதுதான் பேக் வியூ. ஸோ எல்லாமே ஜஸ்ட் டூ எயிட்டி ப்ரைஸில் நீங்கள் வந்து இந்த நைட்டிஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் இருக்கும். நீங்கள் ரெண்டு நைட்டியாக எடுக்கும் போதும் உங்களுக்கு வந்து டூ எயிட்டி ப்ரைஸில் தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து க்ளோஸ் டு ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது. ஸோ அதில் என்ன பெஸ்ட்டாக எங்களால் கொடுக்க முடியும், என்ன குறைச்சி எங்களோட மார்ஜினை வந்து குறைச்சி நாங்கள் கொடுக்க முடியுமோ அந்த ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுதான் அடுத்த கலெக்ஷன். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படியே பத்திக் ஒர்க் மாதிரி இருக்கும். பட் ஃபேப்ரிக்கில் வர ஒர்க் இது. The front portion உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி காட்டன் மெட்டீரியலில் தான் இந்த நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஓவர்லாக் இருக்கும் எல்லா நைட்டிஸ்லையும், நாங்கள் கொண்டு வர எல்லா நைட்டிஸ்லையும். Just two eighty rupees instead of four hundred உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டூ எயிட்டி ருபீஸில் இந்த ப்ரீமியம் குவாலிட்டி நைட்டிஸ் எல்லாம் நீங்கள் பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டன் கொடுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வந்து சேனலை வந்து இது பண்ணுறீங்களோ அவ்வளோ பெஸ்ட் ஆஃபரை நாங்கள் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு கொண்டு வர முடியும். இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன்.
இது வந்து பத்திக் ஒர்க் தான் உங்களுக்கு. இது பத்திக் நைட்டிஸ் உங்களுக்கு. இது நல்லா ஒரு டார்க்கிஷ் ப்ளூவில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃப்ரண்ட் வியூ. இந்த பத்திக் நைட்டியும் உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் ஜஸ்ட் டூ எயிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் உங்களுக்கு ஃப்ரண்ட் ப்ரா இது பாக்கெட் இருக்கும், உங்களுக்கு ஓவர்லாக் இருக்கும். இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன் உங்களுக்கு. இது பேக் போர்ஷன். பத்திக் நைட்டிலாம் நீங்கள் four fifty to four thirty to four fifty இல்லாமல் நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது மார்க்கெட்டில். ஸோ இதுவும் ஜஸ்ட் டூ எயிட்டி ருபீஸில் நாங்கள் இந்த டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்கோம். இதுதான் பேக் வியூ. உங்களுக்கு வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நேவி ப்ளூவில் உங்களுக்கு வந்து அந்த க்ரீனிஷ் ஷேடும் ஒயிட் கலர் ஷேடும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்திக் நைட்டி தான். இது ப்ரீமியம் குவாலிட்டி பத்திக் நைட்டி உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் உழைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு கிளாத்தில் பண்ணுற இந்த பத்திக் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா. இதுதான் அடுத்த கலெக்ஷன், லாஸ்ட் கலெக்ஷன் இந்த பர்டிகுலர் பத்திக் நைட்டிஸில். இது வந்து நல்ல ஒரு பிங்கிஷ் ஷேட் கலரில் இருக்குது. இந்த பத்திக் நைட்டிஸ்லாம் நீங்கள் வந்து ஆஃபர் ப்ரைஸில் டூ எயிட்டி ருபீஸ் கிடைக்கும் போது நீங்கள் கிராப் பண்ணிக்கணும், மிஸ் பண்ணக்கூடாது கண்டிப்பாக. ஸோ இதுதான் ஃப்ரண்ட் வியூ. இது உங்களுக்கு நல்ல ஒரு பிங்கிஷ் கலரில் உங்களுக்கு வந்து இங்கே ஒரு டார்க்கு ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து இந்த ஷேட் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன், இது பேக் போர்ஷன். பத்திக் நைட்டிஸ் வந்து டூ எயிட்டி ருபீஸில் வந்து எந்த சேனல்லையும் நீங்கள் பார்க்க முடியாது. ஸோ எங்களோட மார்ஜின் எவ்வளோ வந்து குறைச்சி பண்ண முடியுமோ அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு குறைச்சி கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் ஃப்ரண்ட் போர்ஷன். ஸோ இந்த வீடியோவில் காட்டின எல்லா நைட்டிஸும் உங்களுக்கு ஜஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் two eighty rupees plus shipping சார்ஜஸில் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுதான் front portion. So thank you all so much. Will see you in our next video. எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Subraja fashion shop with Saras online boutique சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பட்டனும் கொடுங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வியூ ஆகும். Thank you all so much. Will see you in our next video. Thank you so much.